மேடம், அம்மாவும் குழந்தையும் நடிக்கணும். அம்மாவும் குழந்தையும் தான் கான்செப்டே.
Wow, is it? அங்க விட்டத இங்க பிடிக்கிற. எனக்கு டபுள் ஓகே ஆண்டி.
ம்
நீ என்ன பண்ண போற? எதுக்கு இவ்வளோ ஆர்வம் அஞ்சலி? ஏதாவது இதுலயும் பிளான் பண்ணாத, இது ஊரு விஷயம்.
நான் ஒண்ணுமே பிளான் பண்ணல பூமி. நம்ம குழந்தையோட ஆடு தானே, எனக்கு எந்த கண்டிஷனும் இல்ல. எனக்கு முழு சம்மதம்.
அம்மா அவங்களும் சம்மதம் சொல்லிட்டாங்கம்மா.
மேடம், உங்களுக்கு ஓகேன்னா நாளைக்கே ஆட் எடுக்கிறோம். பெரிய குடும்பம், உங்களை வெளியில விளம்பரத்துக்கு வர வச்சு ஷூட் பண்றதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை. உங்க தோட்டத்திலே நாங்க ஸ்டேஜ் செட் பண்ணிடுறோம். மேடம், அப்புறம் சைன் ஏதாவது பண்ணணுங்களா?
ஏங்க, அம்மா ஊருக்கு கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்கல்ல, வாங்க போலாம். அம்மா நான் கவனிச்சுக்கிறேம்மா, வரேம்மா, வாங்க.
ம், போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிம்மா.
ம்.
ஐயோ, ஒரே நாள்ல நானும் என் பொண்ணு ஸ்டார் ஆக போறோமா? Oh my God.